Hello viewers, Baakiya Lakshmi new promo. இது மாதிரி எழில் இருந்துட்டு நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதா எல்லாரும் கஷ்டமாக இருக்குது, நானும் அமிர்தாவும் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு முடிவு எடுக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்றாங்க. இல்லைம்மா, நாங்கள் இங்கே இருக்க வேண்டான்னு நான் நினைக்கிறேன், அதனால இங்கேருந்து போகிறது தான் நல்லதுமானுவாங்க. எழிலின்னு சொல்கிறேன், பாட்டி பார்த்தீங்களாம்மா ஒவ்வொரு டைமும் என்னையும் அமிர்தாவே கஷ்டப்படுத்தணுன்ட்டு ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எப்படியுமே என்னால் இங்கே இருக்க முடியும், அதனால என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் கிளம்புறேம்மா, நீங்கள் என்னை பற்றியெல்லாம் எதையும் நினச்சி வரி பண்ணிக்காதீங்கன்றாங்க. நான் வந்து சந்தோஷமாக தான் போகிறேன்னுவாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நான் கொடுப்பண்ணுவாங்க. உடனே வந்து நான் வீட்டை விட்டெல்லாம் ஒன்று போக சொல்லி பாக்கியான்றாங்க. பாட்டி நீங்கள் வீட்டை விட்டு போக சொல்ல, ஆனால் இங்கேருந்து நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், அதனால நாங்கள் வெளியே இருந்தே கஷ்டப்பட்டுக்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. எழில் வேண்டாண்டா தாத்தா எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ எழில் கேட்கறதுல இல்லை, அமிர்தவனை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அவ இங்கே இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறா. பாட்டி ஒவ்வொரு விஷயத்த சொல்லி அவளை ரொம்பவே நோகடிச்சுட்டு அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால அமிர்தா இங்கே கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் வெளியே போகிறேம்மா, நான் எங்கேயாச்சும் வெளியே ரூம் எடுத்து தங்கிக்கிறேன், நல்ல நிலைமைக்கு வந்துட்டு பிறகு நான் வரேம்மா, அதுக்காக நான் உங்களை விட்டு போகிறதுனால நினச்சிக்காதீங்கன்றாங்க. நான் கிளம்புறேன்னு வாங்க, அமிர்தான்னு வாங்க, எவ்வளவோ பார்க்குறாங்க, அப்போ கூட கேட்காத எழில் வீட்டை விட்டு போயிடுறாங்க. பாக்கியம் ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.